இனி தப்பிக்கவே முடியாது. கல்வி நிலையங்களுக்கு பறந்த முக்கிய உத்தரவு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கல்லூரி வளாகங்களில் பாதுகாப்பு நடவடிக்கை தொடர்பாக சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மட்டுமல்ல, நாட்டிலேயே மிகவும் பிரபலமான பல்கலைக்கழகமாக இருப்பது அண்ணா பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தில் படித்த பெரும்பாலான மாணவர்களின் விருப்பமாக இருக்கும். அப்படிப்பட்ட கல்லூரி வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 23ஆம் தேதி இரவு நேரத்தில் தனது காதலனோடு தனிமையில் பேசிக் கொண்டிருந்த மாணவியை மர்ம நபர் வீடியோ எடுத்து மிரட்டியுள்ளார். மேலும் மாணவியை தனியாக அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமையும் செய்துள்ளார். இது தொடர்பாக மாணவி அளித்த புகாரின் காரணமாக ஞானசேகரன் என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது மொபைல் போனில் 50க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியானது. இந்த சூழ்நிலையில் மாணவி கொடுத்த வாக்குமூலம் FIR வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் மாணவியின் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை 3 பெண் IPS அதிகாரிகளை கொண்ட குழு விசாரணை நடத்தும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கல்லூரி வளாகத்தில் கூட மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை நீடிப்பதாக விமர்சிக்கப்பட்டது. அரசியல் கட்சிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டது. மேலும் சென்னை உயர்நீதிமன்றம், தேசிய மகளிர் ஆணையமும் மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பான FIR வெளியானதற்கு கண்டனமும் தெரிவித்தது. இந்நிலையில்தான் அனைத்து கல்வி நிலையங்களுக்கு உயர்கல்வித்துறை செயலாளர் கோபால் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். தமிழகம் முழுவதும் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இனி பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வரும்போது மாணவர்கள் அடையாள அட்டை அணிந்திருப்பது கட்டாயம். கல்வி நிறுவனங்களுக்கு சம்பந்தமில்லாத வெளிநபர்கள் நடமாட்டம் இருந்தால் உடனடியாக தெரிவிக்க வேண்டும். கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் வேலை நிமித்தமாக கல்லூரி வளாகத்தில் வரக்கூடிய எலக்ட்ரீஷியன்கள், பிளம்பர்கள் உள்ளிட்டோரின் விவரங்களை தவறாமல் பதிவு செய்ய வேண்டும். பயோமெட்ரிக் வருகை பதிவோடு கட்டாயமாக வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த அனைத்தையும் பல்கலைக்கழகங்கள் மிகவும் கவனத்துடன் பாதுகாக்க நடவடிக்கை கடைபிடிக்க வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.